சீதா பிராட்டி கூட அசோகவனத்திலிருந்து யோசிக்கிறாள். கண்ணனை நம்பியவர்கள் மனதார கூட கண்ணனை மோசமாக நினைக்க மாட்டார்கள். அதற்கு சீதா பிராட்டி ஒரு சான்று. அசோகவனத்திலே இருக்கிறாள், பார்க்கிறாள். ராவணன் என்னை கடத்தி வந்து பல நாட்கள் ஆகிவிட்டது, இன்னும் ராமனை காணவில்லை. ஒரு நொடி தன் தவறுகளை நினைத்தாள். அதன் பிறகு ராமரின் சிறப்பை நினைத்தாள். கொண்டு சென்ற ராவணன் உண்டு முடித்திருப்பான் என்று நினைத்து ராமன் என்னை பார்க்க வராமல் போய்விட்டாரா? இல்லை, அவருடைய தம்பி கிழித்த கோட்டை நான் அழித்து விட்டேன் என்பதற்காக மனதிலிருந்து என்னை அழித்து விட்டாரா? ஒரு காக்கை என் யாக்கையை தீண்டியதற்கு கோபப்பட்ட ராமன் ஒரு அசுரன் என்னை கடத்தி வந்த பிறகும் பார்க்க வராமல் இருக்கிறாரே. அல்லது பாதுகைகளை எடுத்து சென்ற பரதன் திரும்ப வந்து ராமனை அழைத்து போய்விட்டாரா? என்ன நினைத்தார் ராமர்? இன்னும் வரவில்லையே என்று நினைத்துவிட்டு இறுதியில் நினைத்தாள் பாருங்கள், இல்லை இல்லை, அது நான் நம்பக்கூடிய ராமன், நான் மனதார நினைக்கக்கூடிய ராமன், என்னுடைய ராமன் எப்போதும் என்னை ஏமாற்ற மாட்டான். எந்த நிலை இருந்தாலும் ராமர் வருவார், என்னை காப்பாற்றுவார் என்று சீதை நம்பினாள் பாருங்கள். அவளுடைய நம்பிக்கையின் காரணமாக ராமர் வந்தார், அவளை காப்பாற்றினார்.